அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, பாஜக கூட்டணி யாரிடத்துல அமையும், அப்படி அமையிறதுனால நாம் தமிழருக்கு என்ன பாதிப்பு, புதிதாக தொடங்கப்பட்டிருக்கிற விஜய் கட்சிக்கு என்ன பாதிப்பு இருக்கும் அப்படின்றத ஒவ்வொருத்தரும் அவங்களோட அனுமானத்தை சொல்லிட்டு இருக்காங்க. என்னுடைய கருத்தையும் பதிவு செய்யலாம்னு நினைக்கிறேன். அதை பற்றி பேசுறதுக்கு தான் அந்த வீடியோ. நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் கவனிங்க. அதோடு மட்டும் இல்லாமல் கூடுதலாக உங்களோட உதவியும் கேட்க விரும்புகிறேன். அது என்ன உதவின்னா, நிச்சயமாக பண உதவி தான். அது என்ன உதவினா, நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிற தம்பியோட கூட பிறந்த அண்ணன், அவருக்கு வந்து இதய மாற்று அறுவை சிகிச்சை, இதயத்தையே மாற்று அறுவை சிகிச்சை பண்ண வேண்டிய சூழல் வந்துருச்சு. அதனால் அவங்களுக்கு போதுமான பண வசதி இல்லை. அதுக்கு மருத்துவர் கொடுத்துருக்கிற நேரமும் கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாளைக்குள்ளே தான் டைம் கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து கொஞ்சம் டைம் எடுத்துலான்னு பார்த்தாங்க, இப்போ அவ்வளோ டைம் கொடுக்க முடியாதுட்டாங்க. அதனால் பண உதவி வந்துங்கிறது வந்து ரொம்ப அவசரமாக தேவைப்படுது. அவருக்கு நம்மளும் பெரிய அளவில் சம்பளம் கொடுக்குற அளவு வசதியும் இல்லை. உங்களோட உதவி நான் கேட்டு நிற்கிறேன். நீங்கள் பண்ணுவீங்கிற நம்பிக்கை நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பிக்கையை உங்களால் முடிஞ்ச சின்ன உதவி, ஏதாவது நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சின்ன உதவி இன்னொருத்தரோட உயிரை காப்பாற்றுறதுக்கான முயற்சி எடுக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு உதவி பண்ணி நம்புகிறேன். அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் சைடுலேயும் போட்டிருக்கேன், இந்த இதுலேயும் போட்டுவிடுவாங்க. கொஞ்சம் வாய்ப்பு இருந்தால் நோட் பண்ணிக்கிட்டு ஹெல்ப் பண்ணுங்கள்.
இதய அறுவை சிகிச்சைக்கு 7 லட்சம் ரூபாய் வரை தேவைப்படுகிறது. உங்களால் முடிந்தால் உதவுங்கள். மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த நபர்.
சரி, இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண அந்த வீடியோ சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு வருவோம். இந்த வீடியோவில் எல்லா விஷயத்தையும் அரசியலில் இருக்கக்கூடிய எல்லா கருத்துக்களையும் பேசும்பொழுது நண்பர்கள் வந்து கீழே கமெண்டில் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கருத்து சொல்கிறது உண்டு. தம்பி, நீ அதிமுக சாயலில் பேசுகிற, பிஜேபியோட ஐடியாவில் பேசுகிற, நீ பிஜேபி மாதிரி ஆகிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. எது எப்படியோ நீங்கள் எப்படியோ நினச்சிக்கோங்க. நான் ரொம்ப வருஷமாகவே அண்ணன் seeman அவர்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து கேட்டுட்டு வரேன். ஆனால் அண்ணன் சீமானோட கருத்துக்களை உடன்பட்டு தான் பேசிட்டு வரேன். அதே சமயத்தில் நடப்பு அரசியல் என்னவா இருக்குங்கிறத அவ்வப்போது நம்ம கவனிச்சுக்கிட்டே வர்றோம். அந்த கவனிச்சுக்கிட்டே இருக்கிற அடிப்படையில் தான் சில கருத்துக்களை என் மன ஓட்டத்தின் அடிப்படையில் பேசி வைக்கிறேன். அந்த அடிப்படையில் பிஜேபியினுடைய கூட்டணி யாரோட அமைந்தால் நன்றாக இருக்கும், பிஜேபியினுடைய ஐக்கானா சமூக வலைதளங்களில் அறியப்பட்டவங்க பல பேர் இருக்கிறாங்க. அப்படி அறியப்பட்டவங்களில் முக்கியமான நபர் பார்த்தீங்கன்னா ரங்கராஜ் பாண்டே, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த ரங்கராஜ் பாண்டே அண்மையில் மாதேஷ் அவர்கிட்ட ஒரு பேட்டி கொடுக்குறாப்புல. அந்த கொடுத்த பேட்டியில் அதிமுக கூட்டணியோட சீமானும் வரலாம், அது பிஜேபி கூட்டணி எங்களோட அலையன்ஸ் பார்ட்டில் அவரும் வரலாம், அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்கிறாரு. அப்போ மாதேஷ் சொல்கிறாப்புல, இல்லைங்க அப்படிலாம் வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இல்லை, இது மாதிரி அண்ணன் தனித்து தான் போட்டிட்டு சொல்லிருக்காப்புல. நீங்கள் இல்லைன்னு யோசிக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த கூட்டணியில் ஒருவேளை seeman கலந்துக்கிட்டா என்ன ஆகுங்கிற ஒரு பயத்தை உருவாக்குறோம் இல்லையா, அதுவே எங்களுக்கான வெற்றி தான். அந்த கூட்டணியில் வருவாரா வரமாட்டாங்கிறத லாஸ்ட் மினிட் சஸ்பென்ஸாக வரைக்கும் வைக்கிறோம். ஆனால் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே சொல்கிறாப்புல. இந்த ரங்கராஜ் பாண்டே அவர்களை நாம் தமிழர் கட்சி ஆரம்ப காலகட்டங்களில் நாம் தமிழர் கட்சியுடைய seeman தம்பிகள் எல்லாருமே ஆரம்ப காலகட்டங்களில் ரங்கராஜ் பாண்டே கடுமை விமர்சித்தாங்க. காலங்கள் போக போக ரங்கராஜ் பாண்டே ஒரு சேர்ந்த அறிவாளி, ஒரு பிரில்லியன்ட் அப்படின்றத அண்ணன் seeman அவர்களே மேடையில் பேசுகிறாங்க. அப்போ ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கலந்துக்கிற அதே கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி சார்ந்த அண்ணன் seeman அவர்களும் கலந்துக்கிறாங்க. இப்போ நெருக்கம் உருவாகுது. இந்த நெருக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டணியை நோக்கியும் நகர்த்துது அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. ஒருவேளை அண்ணன் seeman அவர்கள் பிஜேபி கூட்டணிக்கு போகிறாங்களா போகலையாங்கிறத அண்ணன் தான் முடிவு பண்ணணும். ஆனால் இந்த நெருக்கமும் இவர்கள் பேசக்கூடிய விஷயங்களும் தமிழிசை அவங்களோட இருக்கக்கூடிய நட்பும், பொன் ராதாகிருஷ்ணன் எங்கள் அண்ணன் சொல்கிறதும் அவருடைய நட்பும், இந்த விஷயங்களெல்லாம் பிஜேபியோட சுமூகமான போக்கை தான் கொண்டு இருக்கிறாரு அப்படின்றத இணையதளங்களில் காட்டுறாங்க. காட்டுறது யாருப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா திமுக சார்ந்தவங்க தான். ஏன்னா அவங்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் ஒரு கட்சி துவங்குறாங்களோ அதையெல்லாம் ஓரணியில் திரட்டுறது, அதாவது திமுகவுக்கு எதிரான வாக்காளர்களை எல்லாம் பிஜேபியின் பி டீம் திரட்டுறது. இப்போ வந்து கமலஹாசன் வந்து திமுகவில் சேர்றதுக்கு முந்தின நாள் வரைக்கும் அவர் பிஜேபி பி டீம், அவர் ஒரு பார்ப்பன கைக்கூலி, அவர் ஒரு பார்ப்பனர், இப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க திமுக காரவங்க. திமுகவுக்கு முட்டு கொடுக்குற பெரியார் கழகத்துக்காரவங்க, இயக்கத்துக்காரவங்கலாம். அவர் என்னைக்கு கட்சியை கலைச்சிட்டு வந்துட்டான்னு கேட்காதீங்க, கிட்டத்தட்ட கலைய போகுது அந்த கட்சி. அந்த கலைக்கிற முடிவு எடுத்து வந்து ஒரு சீட்டு, ராஜ்யசபா சீட்டு, அது கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியலை, அதை உடஞ்சி போன டார்ச் லைட்டை குப்பத்தட்டில் போட்டுட்டு நேராக வந்து என்னைக்கு திமுகவில் சேர்ந்து சரணடைஞ்சாரோ அந்த நிமிடத்திலிருந்து அவர் மேலே பிஜேபி சாயம் பூசப்படலை, அவர் மேலே விமர்சனம் வைக்கப்படலை, எந்த ஒரு கேலி கூத்துகளோ அவரை பற்றி எந்த கருத்துக்களோ இணையதளங்களில் வந்ததே இல்லை. நான் சொல்கிற செய்தியே இப்போ நீ நினைவுபடுத்தி பாருங்கள். அவர் பிஜேபி ஆள் தான், பிஜேபியோடு சேர்ந்தவர் தான், இன்னும் சொல்ல போனால் இலுமினாட்டி கைக்கூலி தான் அப்படின்னு பேசுனவங்க கூட இன்றைக்கி அவரை பற்றி பேசுறது இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். காரணம் என்ன? திமுகவிற்கு ஆதரவாக ஒருத்தர் நகர்ந்துட்டாருன்னா அவர் குறித்தான விமர்சனம் வரப்போறதில்லை, அவர் குறித்தான நெகட்டிவ் பப்ளிசிட்டி பரவ போகிறதில்லை. திமுகவிற்கு எதிர்கருத்து செய்யக்கூடியவங்களெல்லாம் ஓரணியில் திரட்டி அது இவங்கெல்லாம் வேற ஆளுக, நாங்கள் வேற ஆளு, நாங்கள் தான் உங்களுக்கு தற்காக்க போகிறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்றதான் திமுகவோட ஸ்ட்ராட்டஜி. திமுக எப்போதுமே தன்னுடைய கொள்கையை சொல்லி ஓட்டு கேட்டதில்லை, இது உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த சூழ்நிலையில அண்ணன் seeman அவர்களை பிஜேபியில் இணைஞ்சிருவார், இணைய போகிறார், இந்த இணைஞ்சிட்டார், அந்த இணைஞ்சிட்டார் பாருங்க அப்படின்னு போட்டுகிட்டே இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய கொள்கை முடிவில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக தெளிவாக இருக்குது. அது என்னன்னா, தேர்தல் களத்தில் எங்களுடன் கூட்டணி வைத்து எங்கள் தலைமையில் நடக்கக்கூடிய கூட்டணியில தான் நாங்கள் பங்கேற்போம், அதுவும் பிஜேபியில இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எங்கள் தலைமையில் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அண்ணன் seeman அவர்களை முதல்வர் கனவா அந்த நாற்காலிக்கு நகர்த்துற தூரத்தில் இருக்கவங்களை மட்டும்தான் கூட்டணி எடுத்துக்கிறாங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு. அப்படி இருக்கிற பொழுது அது அதிமுக ஏற்றுக்குமா? வாய்ப்பு இல்லை. புதிதாக கட்சி துவங்கின விஜய் ஏற்றுக்குவாரா? அதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. பிஜேபி ஏற்றுக்குமா அப்படின்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. இப்படி எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையுமே இல்லாத பொழுது நாம் தமிழர் கட்சி எப்படி இந்த கட்சியோட கூட்டணி வைக்கும்? அப்போ இந்த விஷயங்களை நாம் தமிழர் கட்சி எப்படிங்க டேக்கிள் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி கையாளுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சாதிய இயக்கங்கள், சமூக இயக்கங்கள் அறியப்பட்டவங்களெல்லாம் ஒன்று கூட்டுறாங்க. ஒன்று கூட்டி நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சாதிக்காக போராடுறீங்க, போராடி மனுவை யார்ட்ட கொண்டு கொடுக்குறீங்க?
நம் இனமே நம்ம மொழியே சார்ந்த ஒருத்தர் கொடுத்து உங்கள் கோரிக்கைக்காக போராடுறீங்க. அந்த போராட்டத்துக்கு பதிலாக நாமெல்லாம் ஒன்றா நிற்போம், நான் முன்னா நிற்கிறேன், நம்ம கூட சேர்ந்துருங்க, நாம் எல்லாரும் சேர்ந்து சட்டமன்ற தேர்தலை அணுகுவோம், முதல்வர் நாற்காலியில் அமர வைங்க, உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் அப்படின்றத தான் அண்ணன் seeman முயற்சி எடுக்கிறாங்க. அதாவது சாதி அமைப்புகள், சமுதாய அமைப்புகள், இயக்கங்களாக இருக்கிறதெல்லாம் ஒன்றா கட்டமைக்கிறாரு. கட்டமைச்சு அதுக்கு ஒரு வலிமையை கொடுக்குறாரு. வலிமையை கொடுத்து தான் தேர்தலில் போட்டியிடணும்னு நினைக்கிறாரு. இது கிட்டத்தட்ட தமிழ் தமிழர்னு பேசுகிற அரசியலை சாதின்ற இருக்கிறவங்க இடத்துல இருந்து நகர்த்தி தமிழ் தேசிய அரசியல் பாதை கொண்டு வந்து அதை அரசியல் படுத்துறாரு அப்படின்னு நினைக்கலாம். அந்த முயற்சியை தான் அண்ணன் seeman எடுக்கிறாரு. இந்த முயற்சி எடுக்கிற பொழுது அதிமுக கூட்டணியா பிஜேபியோட கூட்டணியா நினைச்சிங்கன்னா அது மற்றவங்களோட யூகத்துக்கு சரியாக இருக்குமே தவிர, களத்தில் நினைக்கிறவங்களுக்கு சரியாக இருக்குமே தவிர அரசியல் நீண்ட காலத்துக்கு சரியாக இருக்காது அப்படின்றத அண்ணன் seeman அவர்கள் கணிக்கிறார். ஏன்னா இப்போ ஒரு அதிமுக கூட்டணி வச்சு ஒரு 10 சீட்டு வாங்கி சட்டமன்றத்துக்கு போயிட்டா அதிமுக செய்யக்கூடிய தவறுகளுக்கு முட்டு கொடுத்தாகணும். அதிமுக செய்யக்கூடிய தவறுகளுக்கோ பிழைகளுக்கோ அதிமுக கடந்த காலகட்டங்களில் செய்கிற தவறுகளுக்கோ பதில் சொல்லி ஆகணும். அதிமுக ஆட்சி காலத்தில் தவறு நடந்தால், ஊழல் நடந்தால் அதை பற்றி பேசியாகணும், மௌனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். இப்போ நம்ம விடுதலை சிறுத்தைகள் எப்படி சிறுத்தை குட்டிகள் வர வர பூனை குட்டிகளாக மாறி போச்சு, அதே மாதிரி திமுக அடங்கி இருக்கிறது போலவே சூழ்நிலை வந்துடும். பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி தன்னுடைய இயல்பை மறந்து, தான் ஒரு முதல்வர் வேட்பாளரை தன்கிட்ட வச்சிருக்கோங்கிறதை மறந்து ஒரு 10 தொகுதிக்குள்ளே தன்னுடைய கட்சியை வச்சுக்கிட்டு வேற தொகுதிக்கே கொண்டு வர முடியாமல் அழிஞ்சு போச்சோ, அதே போலவே அழிந்து போகிற சூழ்நிலைக்கு நாம் தமிழர் கட்சி வந்துடும். ஆகையாலே தனித்து நிற்க களம் காண்ற வாய்ப்பு இருக்குது. ஆனால் தனித்துங்கிற பொழுது சின்ன சின்ன இயக்கங்களெல்லாம் ஒன்று கூட்டி ஒரு மெகா கூட்டணி உருவாக்கி, இயக்கங்களெல்லாம் கூட்டணி உருவாக்கி அண்ணன் seeman தலைமையில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ கூட்டணி தான், ஆனால் யாரு கூட உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிறு சிறு தமிழ் தேசிய அமைப்புகள், இயக்கங்கள், சாதி அமைப்புகள், உணர்வாளர்கள், இயற்கையை நேசிப்பவங்க, இவங்கெல்லாம் வச்சிருக்கிற அமைப்புகள்லாம் ஒன்று திரட்டி நாம நிற்போம். யார்கிட்டையும் மனு கொடுத்து நிற்க வேண்டியதில்லை. நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக நில்லுங்க, நான் பின்னால் நிற்கிறேன் அப்படின்ற முயற்சி அண்ணன் seeman எடுக்கிறார் அப்படின்றத தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்க, இது வேற ஒரு முயற்சிங்க அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்டில் போடுங்க. அது மட்டும் இல்லை, சில பேர் அதிமுகவோட கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி வைப்பார் அண்ணன் seeman கூட்டணி வைப்பார் அப்படின்னு சொன்னால் எத்தனை சீட்டுகள் கேட்பார், எந்த தொகுதி கேட்பார், ஏன் அந்த தொகுதி கேட்பார் அப்படின்றதையும் சொல்லுங்கள். பிஜேபியோட வைப்பாருங்க அப்படின்னா ஏன் பிஜேபியோட வைப்பார், அதுக்கான காரணம் என்ன? இந்த மாநில தேர்தலில் பிஜேபியோட சமரசம் பண்ணிக்கிறதுனால அப்படி என்ன பெரிய நன்மை நாம் தமிழர் கட்சிக்கோ அல்ல தமிழகத்துக்கோ கிடைச்சிட போகுது? பிஜேபி கூட்டணி வைக்கிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி சின்ன கட்சியா? பிஜேபி சீட்டு கொடுத்து நாம் தமிழர் கட்சி பலன் பெறணுமா? அந்த அளவுக்கு பிஜேபி வந்து நாம் தமிழர் கட்சியை விட பலம் வாய்ந்துருச்சா களத்தில் அப்படின்ற உங்களோட கருத்துன்னு சொல்லுங்கள். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
உங்களோட பிஸ்னஸை நீங்கள் விளம்பரப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் வெறும் டீ குடிக்கிற காசில். அதுக்குன்னே இருக்குது நம்மளோட நாம் மீடியா. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே உங்களோட பிஸ்னஸை விளம்பரப்படுத்துங்க.